அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிகிட்டிருந்து சேகரிக்கப்பட்ட முதல் அந்த தகவல் அறிக்கை அப்படிங்கிறது வெளியில் கசிந்திருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல் தகவல் அறிக்கையோ அது சம்பந்தமான தகவல்களோ வெளியிடப்படுவதில் தவறு எதுவும் இல்லை. ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பெண்ணினுடைய பெயரும் அவர்கள் அவர் பற்றிய விவரங்களும் வெளியிடப்பட்டிருப்பது வெளியிடுவதற்கு ஏதுவாக காவல்துறை செயல்பட்டிருப்பது தான் இங்கே வேதனை அளிக்கிறது. அதைத்தான் எங்களுடைய மாநில தலைவர் Annamalai அவர்களும் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். நிர்பயா வழக்கிற்கு பிற பிறகாக உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணை தெளிவாக இருக்கிறது. பாலியல் வன்முறை வழக்குகளில் பாதிக்கப்படுகிற பெண்களினுடைய பெயர் மற்றும் அடையாளங்கள், புகைப்படங்கள் வெளியிடப்படக்கூடாது என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தல். அப்படி இருக்கும்பொழுது காவல்துறை இந்த விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்திருக்க வேண்டும். இது தவிர இதில் ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த எஃப்ஐஆரில் இருக்கிற ச சங்கதிகளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஞானசேகரன் என்கிற அந்த நபர் திமுகவை சார்ந்தவர், மாணவர் அணியில் பொறுப்பில் இருக்கிற பகுதி மாணவர் அணி பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் வந்து அந்த பெண்ணை மிரட்டிய விதமும், அவர் யார்கிட்டயோ ஃபோனில் பேசுகிறார், சார் சார்னு பேசுகிறார், அந்த பொண்ணை தான் மிரட்டிகிட்டு இருக்கேன்னு அப்டேட் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் அந்த சோகால்டு அந்த சாரோடையும் நீங்கள் வந்து உடலுறவு கொள்ள வேண்டும் என்கிற வற்புறுத்தலையும் அவர் சொல்கிறார். இப்போ இந்த பேட்டர்ன் பார்க்கும்பொழுது தொடர்ச்சியாக அந்த பகுதியில் இதே நபரால் பல பெண்கள் அல்லது இந்த நபரின் பின்னால் இருக்கிற அந்த சோகால்டு சாராலையும் இந்த குரூப்பாலையும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் பல அந்த மாணவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே பல முறை இந்த மாதிரி பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் நாங்கள் குரல் எழுப்பும் பொழுது கல அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகம் எங்களை சாந்தப்படுத்தி நீங்கள் புகார் அளிக்க வேண்டாம் என்று எங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் என்னிடம் பேசிய ஒரு காவல்துறை அதிகாரி கூட சொன்னார், இந்த குறிப்பிட்ட அந்த நபராலையும் அவர் சார்ந்தவர்களாலும் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் வந்து துணை முதலமைச்சரோட இருக்கிற மாதிரியும் அமைச்சர்களோட இருக்கிற மாதிரியும் புகைப்படங்கள்லாம் வெளியில் வந்திருக்கிறது. இந்த நிலையில தான் சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, அவர் திமுகவை சேர்ந்தவரே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. இது எப்படி இருக்குது?
திமுக பகுதி மாணவர் அணி பொறுப்பாளர் என்று தகவல் வந்திருக்கிறது. அது வந்து அதே மாதிரி அவருடைய காரில் வந்து திமுக கொடி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் அவர் திமுகவினுடைய பகுதியாக, இன்னும் சொல்லப்போனால் வட்டச்சாரோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது. இந்த மாதிரி முழு பூசணிக்காவை அசிங்கமாக சோத்தை மறைக்க முயற்சி பண்ண வேணாம். அவர் திமுககாரன்றது கோட்டுப்புறம் பகுதிக்கே தெரியும், புரியுதுங்களா? பொறுப்பில் இருக்கார். நீங்கள் ஏற்கனவே அயலக அணி பொறுப்பில் இருந்த சாஃபர் சாதிக் வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்தினார். மாணவர் அணியில் திமுகவில் இருக்கிற இவர் இன்றைக்கு ஞானசேகரன் இவர் வந்து பெண்களை கற்பழித்திருக்கிறார், மானபங்கப்படுத்தியிருக்கிறார். இப்போ பாருங்கள், திமுகவினுடைய அந்த ஒட்டுமொத்த கட்டமைப்புமே எவ்வளவு சீழ்பட்டு பாழ்பட்டு போயிருக்கிறது என்பதை நீங்கள் இதில் பார்க்கணும்.
தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.